விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வைரவன் கோவில் புதிய நிர்வாகிகளுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம். வைரவன் கோவில் தலைவர் வி. நாகப்பன் அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் RM Vairavan அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பலாம். வைரவன் கோவிலின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட துணைத் தலைவர் SP Chockalingam அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் RM Vairavan அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். செயலாளர் வைரவன் கோவிலின் புதிய செயலாளர் SP Ayyappan அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் செயலாளர் சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வைரவன் கோவிலின் புதிய பொருளாளர் RM Ramasamy அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் பொருளாளர் லட்சுமணன் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வைரவன் கோவிலின் புதிய இணை செயலாளர் என் ராமசாமி அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் இணை செயலாளர் வள்ளியப்பன் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். காசி நகர சத்திரத்தின் முன்னாள் செயலாளர் செந்தூரான் வைரவன் அண்ணன் அவர்களுக்கு நம் மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் RM Vairavan அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இணை செயலாளர் வள்ளியப்பன் அண்ணனும் இணைந்து செய்வார்கள்.
காசி நாட்டுக்கோட்டை நகர சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர் காரைக்குடி வைரவன் அவர்களுக்கு நம் மதுரை நகரத்தார் சங்க தலைவர் சிறப்பு செய்வார். முன்னாள் பொருளாளர் காரைக்குடி.
மதுரை ஸ்ரீ மீனாட்சி அன்னதான டிரஸ்டின் உபயதாரர்களுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம். சிறப்பு செய்வதற்காக சிறப்பு விருந்தினர் திரு VNCP Valliappan அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். உபயதாரர் நெற்குப்பை PL Vairavan அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். அவர்களுக்கு VNCP Valliappan அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.